என்னை வந்து கூப்பிட்றப்ப கூட வணங்க சார் பதினெட்டாந்தேதி வந்துருங்க சார் ஸ்ரீகாந்த் தேவாவோட பாட்டெல்லாம் கேட்டாலே கோமா ஸ்டேஜில் இருக்கவங்க கூட அந்த இதெல்லாம் பிச்சு போட்டு இந்த வர்றேன் அப்படிங்கிற மாதிரி இருக்கும் ஹீரோயின் பார்த்திங்கன்னா சிவாமந்த் அப்படியே ஃபுல் ஹேரோட தான் வருவாங்க அந்த ஹேர் முன்னாடி வந்துக்கிட்டே இருக்கேன் அதை பின்னால் அப்பப்போ தள்ளி விட்டுக்கிட்டே இருப்பாங்க நான் இந்த படத்தில் நடித்தது எதுக்குன்னா அந்த ஹேர் இங்கே வந்துடும் அப்புறம் அப்படியே பின்னால தள்ளி விட்டு லாலாக்கு டோல் டோப்பி மா கண்ணே கங்கம்மா இடுப்பு சுத்தி திருப்பி பாருமா என்று எழுதியதன் நோக்கம் இதுதான் கண்ணீர் விட்டு அழுதுட்டாரு சத்தியமா நான் இப்படி நினைச்சு எழுதவே இல்லடா ஏன்டா இப்படி ஒவ்வொரு பாட்டுக்கும் இப்படி அர்த்தம் சொல்லி உசுர வாங்குறீங்க அப்படின்னாரு பச்சவண்ண ரவிக்க போட்டு அடவாரி வெட்டாக்க வரவழைச்சாக்கிங் சிங் சிங் இந்த ரெண்டு பாட்டையும் ஐயா தான் மியூசிக் போட்டார் எதிலிருந்து எதை கொண்டு வந்து மேட்சிங் பண்ணியிருக்காரு பாருங்க ஒரு காதல் பாட்டில் ஜிஞ்சனக்கு ஜெனக்கு நான் சொல்லித் தரேன் கணக்கு மனைவி கிட்ட கணக்கு சொல்கிறதுக்கு கூட ஜிஞ்சனக்கு ஜெனக்கு தான் நெருப்பை மூட்டி ஒரு காய்ச்சி காய்ச்சுவாங்க டங் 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 இன்னைக்கு பணியில் இருந்தனால தான் தண்டாங்க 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 எழிலோட இது ரொம்ப டப ஒரு நெருப்பில் மட்டும் காட்சி இருந்தால் இன்னைக்கு இந்த இடமே அப்படி அதிர்வு இருந்திருக்கான் மாண்புமிகு பறை இந்த தலைப்பே ரொம்ப அருமையான தலைப்பு எம்ஜிஆர் அவர்கள் நிறைய படத்தில் அவருடைய படத்தலைப்புகளெலாம் பார்த்தீங்கன்னா சாதாரண தொழிலாளர்களை பற்றி தான் இருக்கும் ரிக்ஷாக்காரன் பட ஓட்டி தொழிலாளி விவசாயி அப்படின்னு தான் இருக்கும் தலைவன் ஒரு படம் எம்ஜிஆர் படம் வந்துச்சு அது சரியாக ஓடலை காரணம் அவர் வந்து எளிமையான மக்களுக்கான படங்களை நடித்து கொடுத்தவரே புரட்சித்த த மக்கள் தலகம் எம்ஜிஆர் அவர்கள் அவருடைய படத்தலைப்பும் இந்த படத்தலைப்பும் ஏறக்குறைய ஒன்று மாண்புமிகு என்பது அரசியல் வார்த்தை பறை என்பது ஒரு இசைக்கருவி எம்ஜிஆருடைய படத்தில் நாடோடி மன்னன் நாடோடிங்கிறவன் ஊர் முழுது சுற்றிக்கிட்டு இருக்கிறவன் மன்னன் என்கிறது உயர்ந்த ஸ்தானத்தில் இருக்கவங்க இந்த மாண்புமிகு பறை இந்த ரெண்டையும் சேர்த்து பறை இசைக்கு ஒரு மிகப்பெரிய அந்தஸ்தை கொடுத்த படத்தினுடைய தயாரிப்பாளர் சுபா அப்புறம் அவங்க சுரேஷ்ராம் அவங்க ரெண்டு பேருக்கும் ஃப்ரான்ஸில் இருந்து இந்த படத்தை ரொம்ப அருமையாக தயாரித்து கொடுத்ததுக்காக நன்றி சொல்லி இந்த இயக்குனர் பாருங்கள் அவர் அப்படியே பரபரப்பாக தான் இருக்கார் என்னை வந்து கூப்பிட்றப்ப கூட வணங்க சார் பதினெட்டாந்தேதி வந்துடுங்க சார் அப்படின்ட்டு இப்போ அழைப்புதல் கொடுக்கறதுக்கே எவ்வளோ பரபரப்பாக இருக்கார் படம் டைரக்ட் பண்ணுறப்ப எப்படி இருந்திருப்பாருன்னு யோசிக்கிறேன் நான் அப்படிப்பட்ட ஒரு சுறுசுறுப்பான ஒரு தம்பி விஜய் சுகுமாரன் அவருடைய இயக்கத்தில் இந்த படம் வந்திருக்கிறது ரொம்ப சந்தோஷம் நம்ம மேடையில் உட்காந்துருக்க ஒருத்தரை பற்றியும் தனித்தனியாக பேசணுன்னு ஆசை அவர் ஜானி மாஸ்டர் இங்கே வந்தோன்னே சலோமியா பாட்டுக்கு ஆடி அவர் தொடங்கி வச்ச வைப்பு தான் இன்னும் அப்படியே மேடையில் வைப்ரேஷன் அப்படியே இருக்குது அதற்கு முன்னாடி நம்ம வேலு ஆசான்னு பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு ஒரு கலைஞர் கூட்டத்தில் இருக்க அவ்வளோ பேரையும் தன் பக்கம் கவர்ந்து தனக்காக கைதட்ட வச்ச ஒரு அற்புதமான ஒரு வாத்தியார் அவர் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் எவ்வளோ பெரிய மேட்ரை பண்ணிட்டாருன்ட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டேன் அதே மாதிரி நம்ம கணேஷ் பாபு சார் அவர் என்னுடைய ரசிகருங்கும்போது ரொம்ப சந்தோஷம் நம்ம அன்பு தம்பி ஸ்ரீகாந்த் தேவாவுக்கு தேசிய விருது வாங்கி கொடுத்துருக்காரு ஸ்ரீகாந்த் தேவாவோட பாட்டெல்லாம் கேட்டாலே இந்த ஒரு மாதிரி இந்த கோமா ஸ்டேஜில் இருக்கிறவங்க கூட அந்த இதெல்லாம் பிச்சு போட்டு இந்த வர்றேன் அப்படிங்கிற மாதிரி இருக்கும் அந்த பம்பரக்கண்ணாலைங்கிற பாட்டு சந்திரபாபு ஐயா பாடினது அதை இவர் பாணிக்கு மாற்றி எப்படி ஒரு வைப்போடு கொடுத்தார் கண்ணாலே காதல் சங்கதி சொன்னாலே அப்படின்னு பரபரப்பாக ஆக்கி அவர் வந்து எப்பயுமே ஒரு மெஷின் மாதிரி ஏங்கிக்கிட்டு இருக்கிற ஒரு அருமையான இசையமைப்பாளர் அவருக்கு அவர் இருக்கிற இடம் பூரா அப்படியே வைப்ரேஷனோடு இருக்கும் அப்படிப்பட்ட ஒரு நல்ல இசையமைப்பாளர் அதே மாதிரி நம்ம முரளி சார் அவருடைய குரலுக்கு நாங்கள்லாம் மிகப்பெரிய ரசிகர் இப்படி மேடையில் எல்லோரும் இந்த மாதிரி ஹீரோயின் பார்த்தீங்கன்னா நம்ம பல படங்களில் ஹீரோயின்லாம் பேசி கேட்டிருக்கோம் சீவாமந்த் அப்படியே ஃபுல் ஹேரோட தான் வருவாங்க அந்த ஹேர் முன்னாடி வந்துக்கிட்டே இருக்கேன் அந்த பின்னால் அப்பப்போ தள்ளி விட்டுக்கிட்டே இருப்பாங்க நான் இந்த படத்தில் நடித்தது எதுக்குன்னா அந்த ஹேர் இங்கே வந்துடும் அப்புறம் அப்படியே பின்னால் தள்ளி விட்டு நான் அதை பேசாமல் இழுத்து ரப்பர் பேண்டு போட்டு பேசாமல் இருந்திருக்கலாம் ஒவ்வொரு வாக்கியத்துக்கும் அதை ஏன் இப்படி பின்னாடி தான் அது ஒரு ஃபேஷன் ஆகிப்போச்சு ஆனால் நம்ம காயத்ரி ரமா வந்து எவ்வளோ அழகாக ஒரு தமிழ் பொண்ணு மாதிரி ஜட பின்னி கிளிப்பு வச்சு அந்த வேலையே இல்லாமல் அவங்க பேசின தமிழும் ரொம்ப அழகாக இருந்துச்சு கிளைமேக்ஸில் ரொம்ப அருமையாக நடிச்சிருக்காங்கன்னு சொன்னாங்க என் பையன் நடித்த படத்துக்கு நானே பேசுகிறது எப்படின்னா என் மகன் என் கிளாஸில் இருக்கான் அவன் பேப்பரை நான் திருத்துறப்ப எப்படி இருந்திருக்கேன் யோசனை பண்ணி பாருங்கள் அவன் என்ன எழுதுனாலும் மார்க் போட்டு தான் ஆகணும் காரணம் இதே மாதிரி தான் ஒரு அப்பா தன்னுடைய மகன் பேப்பரை திருத்திக்கிட்டு இருக்காரு தமிழ் வாத்தியார் அவர் என் பக்கத்தில் உட்காந்து திருத்திக்கிட்டு இருக்காரு மாத்திரை என்றால் என்ன அப்படின்னு இங் இலக்கணத்தில் ஒன்று இருக்குது எழுத்தினுடைய அந்த டைமிங் இக் அப்படிங்கிறது அரை மாத்திரை காங்கிறது ஒரு மாத்திரை காங்கிறது ரெண்டு மாத்திரை அப்படிம்பாங்க அதை சொல்லி எழுதணும் மாத்திரை என்றால் என்ன எடுத்துக்காட்டுகளுடன் விளக்குக மறந்துட்டான் படித்ததை அவனுக்கு தெரிஞ்ச மாத்திரை எழுதியிருக்கான் மாத்திரை என்பது நோய் வந்தால் கொடுக்கப்படும் ஒரு வில்லை இது அரசாங்க மருத்துவமனையில் இலவசமாக கிடைக்கும் மெடிக்கல் ஸ்டோரிலே காசு கொடுத்தால் தான் கொடுப்பார்கள் அரசாங்க மருத்துவமனையில் கொடுக்கப்படும் மாத்திரையில் தானா ஆனா என்று எழுதியிருக்கும் இதுதான் மாத்திரை அப்படின்னு எழுதிட்டேன் ஆனால் உண்மையிலே அவனுக்கு மார்க் கொடுத்து தான் ஆகணும் தமிழ் இலக்கணத்தில் மாத்திரை என்றால் என்னென்ன கேட்டிருந்தாங்க இல்லை மாத்திரன்னு கேட்டிருந்தான் எழுதியிருந்தான் பெத்த அப்பே ம ரைட்டு போட்டு மார்க்கை போட்டான் அஞ்சுக்கு அஞ்சு இப்போ என் பையன் நடித்த படத்துக்கு நானே போய் பாராட்டி பேசுகிறது அவ்வளோ நல்லா இருக்காது ஆனால் இருந்தாலும் ஒரு பேச்சாளருங்கிற முறையில் என்னை கூப்பிட்டு வந்து ரொம்ப அருமையாக இந்த நிகழ்ச்சிக்கு வந்து என் முன்னாடியே பேசினாரு ரொம்ப சந்தோஷம் இந்த ரெண்டு அப்பா அம்மா இன்னைக்கு மேடையில் ஒன்றா இருக்கான் நான் என் பையன் தேவ ஐயா அவருடைய சன்னு ரெண்டு தலைமுறையும் ஒரே இடத்துல சந்தித்தது ரொம்ப சந்தோஷம் நம்ம தென்றல் தேவா சார் எங்கள் குடும்பத்தில் ரொம்ப ஒன்றுக்குள்ளே ஒன்று காரணம் அவரோட பாட்டை சொல்லி தான் பயங்கர பட்டிமன்றத்தில் ஹிட் ஆனோம் லாலாக்கு டோல் டொ கண்ணே கங்கம்மா இடுப்பை சுற்றி திருப்பிப்பான் ரம்மா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாட்டுக்கு இந்த பாட்டு கவிஞர் வாலி ஒரு பெண்ணை பெருமைப்படுத்துவதற்காக எழுதினார் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு விளக்கம் கொடுத்தோம் லாலா என்றால் திருநெல்வேலியில் அல்வா கெண்டும் இடம் டோல் என்றால் அடுப்பு டப்தி என்றால் மாவு வைக்கும் டப்பா இப்படி அல்வா க அடுப்பில வேலை செய்யும் கங்கம்மா என்ற பெண்ணே உன்னுடைய இடுப்பை அடிக்கடி திருப்பிப்பார் ஏனென்றால் ஸ்டவ்விலிருந்து தீ உன் சேலையில் பற்றிவிடக்கூடும் என்பதற்காகத்தான் கவிஞர் வாலி லாலாக்கு டோல் டோப்பிமா கண்ணே கங்கம்மா இடுப்பு சுத்தி திருப்பி பாரம்மா என்று எழுதியதன் நோக்கம் இதுதான் அப்படின்னு சொன்னோன்னா எல்லாரும் உண்மையை வாலி வந்து என்னை பார்த்துட்டு கண்ணீர் விட்டு எழுதிட்டார் சத்தியமாக நான் இப்படி நினச்சி எழுதவே இல்லைடா ஏண்டா இப்படி ஒவ்வொரு பாட்டுக்கும் இப்படி அறுத்தம் சொல்லி உசுர வாங்குறீங்க அப்படின்னார் அந்த பாட்டு தேவானம் பாட்டு அன்னைக்கு தொடங்கினது அவருடைய பாட்டு எத்தனையோ பாட்டு மேடையில் பாடியிருக்கேன் மிட்டாய் சீலை கட்டி பச்சை வண்ண ரவிக்க போட்டு கஞ்சி கொண்டு போறவளே வாரியா அடவாரி விட்டாக்க வரவளைச்சாக்க மடிதறிஞ்சாக்க வாரேன் பொங்க சிங் சா சிங் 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 ரெண்டு பாட்டையும் ஐயாதான் மியூசிக் போட்டார் ரெண்டுமே எதுலேருந்து எதை கொண்டு வந்து மேட்சிங் பண்ணியிருக்காரு பாருங்கள் அவர் வந்து வெறும் கானா பாட்டு வெறும் குத்துப்பாட்டு மட்டும் இல்லை வந்துருச்சுன்னா எல்லாரும் கும்பிட ஆரம்பிப்பாங்க இயக்கம் கே பாக்கியராஜ் அப்படின்னு போடுவார் ஒவ்வொரு படத்துலேயும் அந்த இடம் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும் இன்னொரு படத்தில் ஒருத்தன் வண்டியில் நிறைய பாரம் ஏற்றி இழுத்துட்டு வருவான் அவன் ரொம்ப கஷ்டப்பட்டு இழுத்துட்டு வர்றதை பார்த்துட்டு இவரும் சேர்ந்து இழுக்கிறேன்ட்டு அப்படி இழுப்பார் அந்த வண்டி லோடு இந்த பக்கம் இறங்கினேன் இவர் மட்டும் மேலே அப்படியே தொங்கிகிட்டே இருப்பார் அப்போ போடுவார் இயக்கம் கே பாக்யராஜின் ஒரு தன்னுடைய பேரை வந்து அந்த போடுறதுல கூட ஒரு அற்புதமான ரசனையை கொடுத்த ஒரு மாபெரும் திரைக்கதை மன்னன் எங்கள் ஐயா கே பாக்கியராஜ் வந்து இந்த படத்துக்கு வாழ்த்து சொன்னது பெரிய சந்தோஷம் அதே மாதிரி பெரிய பெரிய தலைவர்களை எல்லாம் பேட்டி எடுக்க ஒரு பத்திரிக்கை நிருபர் போனார் அந்த தலைவர்களெல்லாம் தூங்கி விட்டார்கள் ஆனால் பன்னெண்டு மணிக்கு ஒரு தலைவர்கிட்ட போகிறாரு ஆனால் அவர்கிட்ட பத்து மணிக்கே வர்றேன்னு சொல்லியிருந்தார் ஆனால் பன்னெண்டு மணிக்கு அந்த நிருபர் போகிறாரு அந்த தலைவர் உட்காந்து எழுதிக்கிட்டு இருக்காரு அப்போ வந்து நான் பத்து மணிக்கு வர்றேன்னு சொன்னேன் பன்னெண்டு மணிக்கு வர்றேன் இன்னமும் முழிச்சிருக்கீங்களே அப்படின்னு சொன்னோன்னு அந்த தலைவன் சொன்னான் என் மக்கள் இன்னும் உறக்கத்தில் இருக்கிறார்கள் அவர்கள் விழிக்கவில்லை அவர்கள் விழிக்கும் வரை நானும் விழித்து கொண்டேதான் இருப்பேன் என்று சொன்ன ஒரு தலைவர் யார் என்றால் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கிய சட்ட மாமேதை பி ஆர் அம்பேத்கர் அவர்கள்தான் இன்னைக்கு சாதாரண சமூக நீதிக்காக உழைத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு மாபெரும் நான் மிகவும் நேசிக்கக்கூடிய என் அருமை சகோதரர் எழுச்சி தமிழர் தொல் திருமாவர்கள் இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்து இந்த இசை வெளியீட்டுக்கு வருகை தந்தது ரொம்ப எங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய பெருமை இந்த நிகழ்ச்சிக்கு வருகை இந்த அன்பு சகோதரர் வன்னிய அரசு உள்ளிட்ட எல்லாருக்கும் என்னுடைய வணக்கத்தை சொல்லி ஒரே ஒரு கம்பாரிசன் மட்டும் அதாவது ரெண்டு விதமான கருவிகள் இருக்கும் நின்று வாசித்தோம்னா அதுக்கு பேர் நையாண்டி மேளாம்பான் உக்காந்து அடித்தோம்னா அதுக்கு பேர் தவில் அவர் பெரிய வித்வான் இவர் வந்து குச்சியை வச்சுட்டு டண்டக்கன் டக்குன் டன் டக்குன் டன் டக்குன் டன் அடிப்பார் அவர் நையாண்டி மேலாம் அவருக்கு பேர் அதையே மேடையில் உட்காந்து தான் தக்கிட்ட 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 தக்கிட்டேன்னு அடித்தான் ஆஹா பெரிய வித்வான்றா தமிழ் வித்வான் அப்படிம்பாங்க அதே மாதிரி நாயனா கீழே நின்று கரகாட்டத்துக்கு ஓதுவார் அதுக்கு பேர் நாயனம்பாங்க அதையே மேடையில் உட்காந்து அப்படின்னா நாதோசுவர வித்வான் அவருக்கு பேர் நின்று வாசித்தா அவர் வந்து நையாண்டி மேலே நாயனா ஆனால் உட்காந்து வாசித்தா அதுக்கே இன்னொரு பேர் அதே மாதிரி தான் இந்த தப்பாட்டத்தை வந்து உட்காந்து நீங்கள் வாசிக்க முடியுமா யாராவது ஐயாட்ட கேட்குறேன் உட்காந்து அடிக்க முடியுமா முடியவே முடியாது அதுக்கு ஒரு எனர்ஜி இல்லாமல் தப்பாட்டத்தை யாராலும் வாசிக்கவே முடியாது ஐயா வந்து இப்படி வாசிக்கிட்டே இருந்தவர் திடீர்னு இப்படி ஒரு மூமெண்ட்டு கொடுத்தாரு பாருங்க கூட்டமே அப்படியே லேசாக அப்படியே அவர் கூட அப்படியே ஆடிச்சு அதே மாதிரி நம்ம ஆழி இசைக்குழு அடாடா பெர்ஃபார்மன்ஸு உண்மையிலே அந்த தப்பாட்டத்துக்குன்னு ஒரு யூனிஃபார்ம் இருக்கும் ஆனால் எல்லாம் ஜீன்ஸ் பேண்ட்டு டி ஷர்ட் போட்டு நார்த் ஸ்டார் ஷூ போட்டு அவங்க வாசித்த அந்த அழகு கலை ரொம்ப அந்த எழிலுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பாராட்டுக்கலாம் அதனால் இந்த நிகழ்ச்சிக்கு வருகிறது வந்து இந்த அருமையான இசை நிகழ்ச்சியில் தப்பாட்டங்கிறது எல்லா இடத்துலையும் இந்த தப்பு இசை வந்துக்கிட்டே இருக்கும் இளையராஜா சார் புன்னகை மன்னன் படத்தில் ஒரு பாட்டு போட்டிருப்பார் ரேவதி டான்ஸ் ஆடிருப்பாங்க கவிதை கேளுங்கள் கருவில் பிறந்தது ராகம் அதில் இடையில வரும் தப்பாட்டம் ஜகன ஜகன ஜம் ஜம் தக ஜகன ஜகன ஜம் ஜகன ஜகன ஜம் ஜம் தக ஜகன ஜகன ஜம் ஜகன ஜகன ஜம் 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 தக ஆனால் அதுல ரேவதி பரதநாட்டியம் ஆடுவாங்க ஆனால் இது உண்மையிலே இது எங்கிருந்து பிறந்தது என்றால் ஒரு தப்பு அதாவது பறை இசையில் இருந்து கிளம்பியது தான் இந்த அருமையான தாளம் ஜதி எல்லாமே அதே மாதிரி இன்னொரு படத்துல ராமராஜன் ஐயா பாடுறப்போ ஒரு காதல் பாட்டுல ஜிஞ்சனக்கு நான் தரேன் கணக்கு மனைவி கிட்ட கணக்கு சொல்கிறதுக்கு கூட ஜிஞ்சனக்கு ஜனக்கு தான் அது கூட பாருங்க அதுக்கு பேர் காதல் பறை ஜிஞ்சனக்கு ஜனக்கு நான் தர்றேன் கணக்கு அப்படின்னு அதனால் எல்லா பாடல்களிலும் இந்த பறை இசை என்பது மனிதன் தமிழன் மன்ற மனிதன் தோன்றிய அந்த காலகட்டத்திலே தோன்றிய முதல் இசை எது என்றால் அது பறை இசை தான் என்பதற்கு இதுதான் எடுத்துக்காட்டு அதனால தான் திருக்குறளில் குழல் இனிது யாழ் இனிது அப்படின்ற குழல் யாழ் ரெண்டுலையும் பாருங்கள் சிறப்பு லகரம் இருக்கும் முழவு அப்படிங்கிற வார்த்தையிலையும் சிறப்பு ரகரம் இருக்கும் இந்த மூன்று கருவிகளும் பாருங்கள் ஊதுர கருவி யாழ்ங்கிறது கம்பி கருவி முழ முழவுங்கிறது ப தோல் கருவி இந்த மூணுலையும் தமிழுக்கு வரக்கூடிய சிறப்பு லகரம் இருக்குது அப்படின்னு சொன்னால் இசையின் மூல ஆதார மொழி எது என்று சொன்னால் குழல் இனிது யாழ் இனிது என்று வள்ளுவரே எழுதியிருக்கார்னா இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே இசையில் தோன்றிய இனம் தமிழ் இனம்தான் அவனால் உருவாக்கப்பட்ட இசை இந்த பறை இசை அதனால் அந்த மிருதங்கத்திலாம் பார்த்தீங்கன்னா வார் பிடிக்கிறது சுதி சேர்க்கறதுன்னெலாம் சொல்லுவாங்க பறையிலலாம் சுதி சேர்க்குறது மொ ஒன்றும் கிடையாது நெருப்பை மூட்டி ஒரு காய்ச்சி காய்ச்சுவாங்க டங் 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 இன்னைக்கு பணியில் இருந்தனால தான் எழிலோட ஒரு நெருப்பில் மட்டும் காட்சி இருந்தால் இன்னைக்கு இந்த இடமே அப்படி அதிர்வு இருந்திருக்கும் அதில் அந்த வார் பிடிக்கிறதுங்கிறத தில்லான மோனம்பால் படத்தில் நாகேஷ் பார்த்தீங்கன்னா அதுல சவுடால் வைத்தியா நடிச்சிருப்பார் ஏன்டா அம்பே அன்பு சொல்றேன் மகாராஜா ஓதுறது கூப்பிட்றாரு வர்றாடா ஏண்டிமா மோகனா இங்கே மகாராஜா கூப்பிட்டுருக்கார் இருக்காடா அப்படின்னு பேசிட்டே இருப்பார் அப்போ பாலயா சொல்லுவார் இந்த நரம்பு புயலை வார் பிடிச்சா எல்லாம் சரியாக போயிடும்டா அப்படிம்பார் அந்த நாயேசன் நரம்பு புயலை வார் பிடிச்சாம்பார் அந்த மிருதங்கத்தில் சுருதி சேர்க்கிறதுன்னு ஒரு இடம் இருக்குது ஆனால் பறை இசைக்கு அப்படிலாம் இல்லை மக்களுடைய எண்ணங்களிலும் மகிழ்ச்சியிலும் ஒவ்வொரு விஷயத்திலும் உருவானது இந்த பறை இசை விலங்குகளிடமிருந்து தன்னை காப்பாற்றுவதற்காகவும் மற்றவர்களுக்கு மண் செய்திகளை அறிவிப்பதற்காகவும் உருவாக்கப்பட்ட இசை இந்த பறை இசை எங்கள் ஊரில் இந்த பறை இசை எப்படி பயன்படுத்தினாங்கன்னா ரெண்டு குரூப்பு கடையில் திருவிழாவில் சண்டை வந்துருச்சு ஒன்னே நான் இப்போ என்ன நான் இப்போ அடித்து கொள்ளாமல் விட நான் கே கே கேன்னு கட்டிக்கிட்டு இருக்கேன் அதுங்க எங்கள் ஊர் நாட்டாம்கார் வந்தார் எப்படா அவங்களை ஸ்டாப் பண்ணுறதுன்னு பற இசை கலைஞர்களை ஒரு ஐம்பது பேர் இருபது பேர் இருந்தாங்க வாங்க வாங்க ஜிஎன் வேலுச்சாமி குரூப் அவங்க வந்து க சப்பரத்தில் வாசிக்கிறதுக்காக வந்திருக்காங்க இங்கே வாங்க இந்த ரெண்டு பேர்த்து கேட்டையில் அட்டிங்க எல்லோரும் அப்படின்னு ஒன்று ஜண்ட ஜக்கு ஜஞ்சு இவன் பேசுகிறது அவனுக்கு கேட்கல அவன் பேசுகிறது இவனுக்கு கேட்கல கேட்டால் தானே திருப்பி சண்டை போடுவேன் அடிச்சு அட்டியில் இவன் பேசுறது அவனுக்கு கேட்கல அவன் பேசுகிறது சண்டை முடிச்சுட்டேன் அவன் பாட்டுக்கு போயிட்டான் நாட்டாம் காரரை பார்த்தேன் ஐயா எல்லாத்துக்கும் அறிவிக்கிறதுக்கு தான் பறையை பயன்படுத்துவாங்க நீ சண்டைக்கு சமாதானத்துக்கு பறைய பயன்படுத்தின ஒரே ஆள் நீ தான்ட்டு அதனால் இது போர் பறை மட்டும் இல்லை போர் நடப்பதற்கு போரே நடக்காமல் சமாதானம் செய்வதற்கு கூட இந்த பறை என்ற இசை உதவி செய்யுங்கிறதுக்கு இதுதான் எடுத்துக்காட்டு அப்படிப்பட்ட அருமையான பறை இசையை பற்றிய இந்த மாண்புமிகு பறை என்ற படம் டிசம்பர் பன்னிரெண்டாம் தேதி அன்றைக்கி ரிலீஸ் ஆகுது சூப்பர் ஸ்டார் வந்து சூப்பர் ஸ்டாரோட ரசிகன் எங்கள் ஐயா தேனிசை தென்றல் தேவான்னு சொன்னாங்க நான் அதை மாற்றி சொல்கிறேன் சூப்பர் ஸ்டாரோட ரசிகன் ஐயா இல்லை தேவாவோட ரசிகன் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் காரணம் அவருடைய தேவாதி தேவா அப்படிங்கிற அந்த நிகழ்ச்சிக்கு அவர் வருகை தந்து அந்த தஞ்சாவூர் மண்ணை எடுத்துங்கிற பாட்டை அந்த சிங்கப்பூர் அதிபர் நான் சாகும்போது இந்த பாட்டை போட்டுட்டு தான் நான் என்னுடைய பாடியை அடக்கம் பண்ணணும்னு சொல்கிற அளவுக்கு ஒரு சிங்கப்பூர் அதிபர் இறக்கும்போது கூட தேவான பாட்டை இறந்த பிறகு கூட கேட்டு தான் அடக்கம் போயிருக்கிறார்னா எப்படிப்பட்ட எல்லாம் அவர் இந்த உலகம் முழுவதும் சம்பாதித்து இருக்கிறார் அப்படிங்கிறத பார்த்துட்டு அவர்தான் இந்த படத்தினுடைய என் மகனை விட அவர்தான் இந்த படத்தினுடைய கதாநாயகன் என்று சொல்லி இந்த நல்ல வாய்ப்பை கொடுத்த எல்லோருக்கும் என்னுடைய வணக்கத்தை சொல்லி எங்களுடைய அழைப்பை ஏற்று வருகிறது அந்த எங்கள் அன்பு சகோதரர் எழுச்சி தமிழர் இந்தியா அப்படிங்கிற வந்த கூட்டணியில் இந்தியாங்கிற அந்த இந்துல மேலே இருக்கிற ஒரு புள்ளி இருக்குது பாருங்க அந்த புள்ளி தான் என் அருமை சகோதரர் தொல் அவர்கள் அந்த புள்ளியை எடுத்துட்டால் இனதியான் மாறிடும் அதனால இந்தியாங்கிற அந்த வார்த்தையில் இருக்கும் புள்ளிதான் என் அருமை சகோதரர் கருப்பு சிவப்பு நீலம் மூன்றும் சேர்ந்து இந்த இந்தியாவில் சமூக நீதியை கொண்டு வரும் என்ற ஆழ்ந்த நம்பிக்கையில் எங்கள் அருமை சகோதரர் தொல் திருமா திருமாவர்களே இந்த நிகழ்ச்சிக்கு வருகை பல பலமுறை அவருக்கு எங்கள் குடும்பத்தின் சார்பாக இந்த டீம் சார்பாக நன்றி சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்